இன்னும் சில மணித்தியாலங்களில் சுமார் 14,000 பிள்ளைகள் உண்ணுவதற்கு உணவின்றியும் குடிப்பதற்கு நீரில்லாமலும் இறந்துவிடப் போகிறார்கள். மானிட வாழ்க்கையில் மரணம் என்பது ஒரு சாதாரண விடயம். ஆனால் ஒரு உயிருள்ள ஜீவன் பசியின் கொடுமையாலும் தாகத்தின் வேதனையாலும் உடல் நீர் வற்றி குடல்கள் சுருங்கி கொடூரமாக இறந்து போவதை எவரால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? உண்மையில் அவர்கள் ஒரு பிடி உணவிற்காகவும் ஒரு மிடர் தண்ணீருக்காகவும் அங்குமிங்கும் அலைகின்ற காட்சிகள் என் கண்முன்னால் தோன்றி மறைந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பசிக்கிறது அம்மா என கதறும் பச்சிளம் பாலகர்கள், தன் பிள்ளைகளின் தாகத்திற்காக தண்ணீர் தேடி அலைகின்ற அன்புள்ள தாய், இன்னொரு பக்கம் நீண்ட நாட்களாக காணாமல் போன தன் கணவரை நினைத்து ஏங்கும் மனைவி, அவர் இறந்து விட்டாரா அல்லது உயிருடன் உள்ளாரா என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. பாவம் அந்த சின்ன பையன், அவன் குடும்பத்தில் அவன் மாத்திரம்தான் மீதமாக உள்ளான். தன் தாய், தந்தை, சகோதரர்களுடன் உண்டு மகிழ்ந்த விளையாடிய காட்சிகள் எல்லாம் அவன் கண்முன்னே மறவாத ஞாபகங்களாக வந்து செல்கின்றன. தான் வளர்த்த குழந்தைகளை தன் கரத்தாலேயே கண்ணீர் மல்க மண்ணுக்குள் அடக்கம் செய்கிறார் தந்தை. இடிபாடுக்குள் சிக்கிய சடலங்கள், அதை மீட்க வழியில்லாமல் தவிக்கும் பொதுமக்கள். போர் ஆரம்பித்து 500 நாட்கள் கடந்ததல்லவா? அவர்களுக்கு கடைசியாக சிரித்த நாட்கள் கூட ஞாபகம் இருக்காது. ஒரு கூட்டம் காயப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடம்பிலிருந்து ரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. வலியில் துடிக்கிறார்கள். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய மருத்துவமனைகளோ வெடிகுண்டுக்கு இலக்காகி தரைமட்டமாகி கிடக்கின்றன. ஒருவர் வீட்டை விட்டு வெளியே வருகிறார். அவர் வீடு திரும்பும் பொழுது வீடு அங்கே இல்லை, அது வெடிகுண்டுக்கு இலக்காகி தகர்ந்து கிடக்கிறது. அதற்குள் தன் ஆசை மனைவி, அன்பு குழந்தைகள் சடலங்களாக இருக்கும் காட்சிகள். அவரால் அதனை சகித்துக் கொள்ள முடியவில்லை. அழுகிறார், கத்துகிறார், கதறுகிறார். தந்தையை இழந்த குழந்தைகள், கணவனை இழந்த விதவை பெண்கள் என ஆயிரக்கணக்கான காதல் கதைகள் அந்த புனித பூமியிலே அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. மின்சாரம், உணவு, தண்ணீர், ஆடை என அடிப்படை வசதிகள் எதுவுமே அங்கே இல்லை. கடை தெருக்கள், பாதையோரங்கள் எல்லாம் வெடிகுண்டுக்கு இலக்காகி துண்டு துண்டாகி கிடக்கின்றன. உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டால் என்ன உணர்வீர்கள் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இல்லையெனில் நீங்களும் கல் நெஞ்சம் பிடித்தவர்கள்தான். வெறுமனே இமாம் ஓதுகின்ற குனூத்திற்கு ஆமீன் சொல்லிவிட்டோம் என்பதுடன் கடமைகள் முடிந்து விடுவதில்லை. பாலஸ்தீனிற்காக வேண்டி உங்களால் ஏதோ ஒன்று செய்ய முடியும். அது என்ன என்பதை நீங்களே முடிவெடுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மக்களுக்கு உயர்ந்த சுவர்க்கத்தை வழங்குவானாக. ஆமீன்.